Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தெல்லாம் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ வந்து எனக்கு பேசணும்னு தோன்றப்பே வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி தான் இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் என்னோட பாசிட்டிவ் சைடு மட்டும் தான் நான் அதிகமாக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு நடந்த நெகட்டிவ் அதெல்லாம் நான் வந்து அதிகமாக ஷேர் பண்ணிக்க மாட்டேன். ஏன்னா வந்து நம்ம ஃபீல்டில் சொல்கிறேன், நம்ம tailoring ஃபீல்டில் சொல்கிறேன். ஏன்னா வந்து எனக்கு ஒழுங்காக தைக்க தெரியாதோ, யாராச்சும் சொல்லிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயமும் பதட்டமும் இருந்துகிட்டே இருக்கு. எப்போ அதுல இருந்து நான் வெளியில வரணும்னு நினைச்சேன்னா வந்து எனக்கு ஒரு அந்த சொ ஒருத்தவங்க வந்து நான் தப்பா தச்சுட்டேன் அப்படின்ட்டு வெளியில போய் என்கிட்ட சொல்லாம வெளியில போய் ஒருத்தவங்கள்ட்ட ஷேர் பண்ணி அது என் காதுக்கு வந்து அப்ப நினைச்சேன், அது வந்து எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், அது வந்து எனக்கு சக்சஸா எடுத்துக்கலாம், இல்லை அவங்களோட ரிவெஞ்சா எடுத்துக்கலாம், இல்லை அது எனக்கு பாசிட்டிவா எடுத்துக்கிட்டு நான் வளர்றதுக்கு உதவியா கூட நான் எடுத்துக்கலாம். அது என்னோட எண்ணம். அது மாதிரி எனக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட் பத்தி உங்ககிட்ட நான் தெளிவா சொல் சொல்ல போறேன். கண்டிப்பா பிகினர் ஸ்டேஜ்ல இருக்கவங்க வந்து ஒரு கஸ்டமர் குறை சொல்றாங்க, ஒரு கஸ்டமர் வந்து க கஷ்டப்படுத்துற மாதிரி உங்களை உங்க வேலையை பத்தி தப்பா பேசிட்டாங்க, ஏதோ ஒரு மிஸ்டேக்ல வந்து ரொம்ப தப்பா பேசிட்டாங்க அப்படின்றப்ப வந்து அதை நான் வந்து எனக்கு அது நடந்தது, அதை வந்து நான் எப்படி வந்து க்ரோத் பண்ணி வந்தேன். அது இப்ப அவங்களே blouse கொண்டு வந்து கொடுத்து நீங்க நல்லா தைக்கிறீங்கன்னு சொன்னாங்க. நிறைய பேர் தச்சுப்பாங்க, நானும் தச்சு போட்டிருந்ததெல்லாம் பார்த்தேன். எனக்கு நீங்க தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்தாங்க. நீங்க வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீங்க உங்களுக்கு நடந்திருந்தா நீங்க என்ன பண்ணியிருந்திருப்பீங்க? blouse வாங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா? நான் என்ன பண்ணேன்னு உங்ககிட்ட நான் சொல்றேன். அதை பத்தி தான் வீடியோல உங்களுக்கு ஃபுல்லா ஷேர் பண்ண போறேன். கண்டிப்பா பிகினர் ஸ்டேஜ்ல இருக்கவங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டிங்கா இருக்கும். இல்லை எனக்கு நல்லா தைக்க தெரியும், கஸ்டமர் ஏதோ ஒரு குறை சொல்றாங்க, எனக்கு ரொம்பவே மன வருத்தமா இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப மோட்டிவேட்டிங்கா இருக்கும். ஏன்னா எனக்கு நடந்த உண்மையான ஒரு விஷயத்த வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். கரெக்டா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து எனக்கு மேரேஜ் ஆனிச்சு. மேரேஜ் ஆன புதுசுல வந்து புது கஸ்டமர், புது இடம் எல்லாமே பழக லேட் ஆகும். அதே மாதிரிதான் எனக்கு. ஆனா நான் ஸ்டிச் பண்றேன்னு சொல்லிட்டு தெரியும் வெளியில. அப்படி ஒரு கஸ்டமர் வந்து கொண்டு வந்து ஒரு பிளவுஸை கொண்டு வந்து கொடுத்தாங்க. என்ன பிளவுஸ்ன்னு சொன்னாவே நீங்களே சிரிப்பீங்க. நார்மல் நம்ம சாரீல இருக்கும் பாத்தீங்களா, பூனம் சாரீல ரன்னிங் மெட்டீரியல் வரும் பாத்தீங்களா, பிளவுஸுக்குன்னே தனி பீஸ், லைனிங் போடாம அந்த சாரீ துணியில blouse தைக்க சொன்னாங்க. நான் அப்ப இருந்த ஆர்வத்துல நம்மளுக்கு புது இடம், சரி நம்ம நல்லா தைச்சு கொடுத்துருவோன்ற ஒரு நம்பிக்கை, சரி நம்ம வாங்கி ஸ்டிச் பண்ணுவோம், நம்ம பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்ணணும், நம்ம வந்து tailoring வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்துல வாங்கி ஆஹ் கட்டிங்கும் போட்டுட்டேன். கட்டிங் போடவே கஷ்டமா இருந்துச்சு. பேப்பர் கட்டிங் போட்டு அதுலேயுமே அவ்வளோ எஃபெக்ட் போட்டேன். பேப்பர் கட்டிங் போட்டு பின் பண்ணி கட ஸ்டிச் பண்ணி ஓரளவு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டேன். ஆனால் நீங்களே யோசிச்சு பாருங்க, அந்த கிளாத்து நம்ம ஸ்டிச் பண்ணால் எந்த அளவுக்கு இருக்கும். அப்படியே சுருக்கி பிடிச்சோன்னா நம்ம கையில் அடக்கிற அளவுக்கு தான் அந்த துணியே இருக்கும். ஏன்னா சாரீ கிளாத்தே நம்ம வந்து ஒரு பிட்டு சாரி பிட்டே நார்மல் பூனம் சாரியோட பிட்டே இப்படி கையில பிடிச்சி அனுப்பிச்சோன்னா உள்ளங்கையில ஃபுல்லாவே அடங்கிடும் அந்த மாதிரி துணி. அது மாதிரி நானும் ஸ்டிச் பண்ணியும் கொடுத்துட்டேன். அந் ஸ்டிச் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் வெளியில போய் வந்து பேச்சுக்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது என்ன இப்படி தச்சிருக்காங்க, இட்லி துணி மாதிரி தச்சிருக்காங்க அப்படின்னாங்க. அப்போ ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்ப நான் புதுசுதான், இந்த இடத்துக்கும் புதுசுதான், இந்த வேலைக்கு கொஞ்சம் பழசா இருந்தாலுமே இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி புதுசுதான். நம்மளுக்கு கஸ்டமர் வரணுன்றதுக்காண்டி நான் வாங்கிட்டேன். ஆனா அப்ப அது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து, நான் கடையில வந்து கட்டிங்லாம் அதிகமா பண்ணது கிடையாது, ஸ்டிச்சிங் தான் அதிகமா பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏன்னா கட்டிங் பண்ணி தர்றவங்க ஒருத்தவங்க, நம்ம ஸ்டிச்சிங் மட்டும் தானே பண்ணுவோம். அதனால முக்கால்வாசி ஸ்டிச்சிங் பண்றதெல்லாம் நல்லா பண்ணுவேன். ஆஹ் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும். கட்டிங் வந்து அப்பதான் புதுசா பழகிட்டேன். இதுக்கும் அந்த அப்படி கட்டிங் பண்ணியுமே புதுசா பழகிட்டு கட்டிங் பண்ணியுமே எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாம பர்ஃபெக்டா ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். கடையிலுமே ஒரு லைனிங் blouse ல normalblouse எல்லாமே ஃபினிஷிங்லாம் பக்காவா இருக்கும். அந்த மாதிரி தான் நான் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன். இந்த மாதிரி மெட்டீரியல்ல வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறப்ப நான் சரி ஓகே நம்மளால முடியும், கஷ் தைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. கண் நானும் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். அப்படின்னு நம்ம கஷ்டப்பட்டு ஸ்டிச் பண்ணி கொடுக்குறப்ப இப்படி ஒரு கமெண்ட் வர்றப்ப, அது ஏன்ட்ட நேரா வந்து சொல்லியிருந்தா கூட ஏதோ சரி அந்த துணியோட குவாலிட்டி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் தெளிவா சொல்லியிருப்பேன், எடுத்து சொல்லியிருப்பேன். அவங்க வந்து வெளி ஆளுகிட்ட சொல்லி அது எனக்கு ரொம்ப மனசு சங்கடமா இருந்தது. அதுல இருந்து அவங்க கிட்ட துணியே வாங்கக்கூடாது, திருப்பி கொண்டுட்டு வந்து கொடுத்தா வாங்கவே கூடாதுன்ற ஒரு எண்ண ஓட்டத்திலே இருந்தேன். ரொம்ப சீரியஸா சொல்லணுமா, அப்ப புதுசு நான் வேலைக்கும். இந்த மாதிரி எண்ணத்துல நிறைய பேர் இருப்பீங்க. நான் இப்போ எனக்கு நடந்தது நிறைய பேத்துக்கு நடக்கலாம். அது வந்து என்னோட நான் பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லிடுறேன். ஆஹ் நான் அப்ப புதுசு, ஒரு ஆர்வத்துல நம்ம புதிய இடமே நம்ம தைச்சு கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில நம்மளும் வாங்கி கொடுத்துட்டோம், வாங்கி தச்சும் கொடுத்துட்டோம். அப்ப புது புதுசா இருக்கப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கஸ்டமர் ஒரு ரெண்டு மூணு கஸ்டமர் தாண்டி, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கஸ்டமர் கூட இல்லை, ஒரு ரெண்டு மூணு கஸ்டமர் தாண்டி ஃபர்ஸ்டா புதுசா வர கஸ்டமர். அப்படி இருக்கப்ப வந்து இந்த மாதிரி நடக்கிறப்ப எவ்வளோ ஒரு மனசு சங்கடமா இருக்கும். அவங்க வந்து சொன்னதுக்கு அப்புறம் நேரா வந்து சில வார்த்தைகளை உனக்கு தைக்கவே தெரியல, இது என்னதை தச்சிருக்க, நல்லாவே இல்லை, ஆஹ் இதுக்கு நான் பேசாம லைனிங் போட்டே தைச்சிட்டு போயிருந்திருப்பேனே, இந்த துணியே வீணாக்கிட்ட அப்படின்ட்டு ரொம்ப ஒரு மாதிரி தரக்குறைவா ரொம்ப மனசு சங்கடப்படுற மாதிரிலாம் பேசிட்டாங்க. அப்போ எனக்கு அவ்வளோ ஒரு மனசு வேதனை. அதெல்லாம் புதுசு வேற, நம்மளுக்கு எவ்வளோ ஒரு டிப்ரெஷன் மைண்ட்ல இருப்போம். சீரியஸா நீங்களே சொல்லுங்க, அப்படி ஒரு மைண்ட் என்னால அதுல இருந்து கொஞ்ச நாள் வெளியிலேயே வர முடியல. அதனால கொஞ்ச நாள் ஸ்டிச் பண்ணாமலாம் இருந்தேன், வேண்டாம் வேணாம் தைக்க வேண்டாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு துணி எடுத்து வந்து காமிக்கிறாங்க, இந்த இங்க பாருங்க, நீங்க இந்த துணியிலலாம் தைக்க முடியாதுன்னு சொன்னீங்கல்ல, இங்க பாரு நான் இந்த துணியில தான் தச்சிருக்கேன், வெளில தச்சு வாங்கியிருக்கேன், நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த துணிக்கும் இந்த துணிக்கும் குவாலிட்டி ரொம்ப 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 டிஃப்ரெண்ட். என்கிட்ட கொடுத்தது ரொம்ப மட்டி குவாலிட்டியான துணி, அது கொஞ்சம் பூனத்துலேயே கொஞ்சம் ரேட் அதிகமா இருக்கு குவாலிட்டி, கொஞ்சம் லைட்டா வேற மொத்தமா இருந்தது. இது ரொம்ப சன்னமா, ஆஹ் ரொம்ப சொல்லவே முடியாத அளவுக்கு ரொம்ப நைஸான துணி, ஓகேங்களா.
அப்படி இருந்த துணியிலே முடிஞ்ச அளவுக்கு என்னால் எஃபெக்ட் போட்டு நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன். அவ்வளோ எஃபெக்ட் போட்டு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி வந்து இப்படி ஒரு கமெண்ட் வர்றப்ப எனக்கு ரொம்பவே மனசு வருத்தமாக இருந்தது. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லுவேன், என் என் மேலே தான் தப்பு, ஓகேங்களா. ஃபினிஷிங் நல்லா கொடுக்கலன்னு கிடையாது. நான் வந்து கஸ்டமர் கொண்டு வந்து கொடுக்குறப்ப நான் சொல்லியிருந்திருக்கணும். நான் வந்து ஆர்டர் வருதேன்றதுக்காண்டி ஆசைப்பட்டு வாங்கினது ஏன் தப்பு தான். நான் வந்து முன்கூட்டியே சொல்லியிருக்கணும், இந்த இதில் ஒழுங்காக தைக்க முடியாது, வராது, இந்த இந்த இது இப்படிதான் இருக்கும். சீரியஸாக சொல்கிறேன், ஒரு ஹூக் கட்டை கூட ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு அந்த சாரியில, அந்த blouse, அந்த சாரியில கொடுத்த blouse அவ்வளோ ஒரு கஷ்டமா இருந்து கண்டிப்பா நான் சொல்லியிருந்துக்கணும், இதுல தைக்க முடியாதுன்னு நான் சொல்லியிருக்கணும். ஏதோ ஒரு நம்பிக்கையில நானும் வாங்கிட்டேன், நானும் வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். அப்படிலாம் வந்து அப்படி அவமானப்பட்டதுக்கு அப்புறம் ஆஹ் இப் இத்தனை வருஷம் கழிச்சு, ஒரு மூணு வருஷம் கழிச்சு மற்ற எல்லாத்துக்குமே க தச்சு கொடுத்துருக்கேன். நிறைய பேத்துக்கு தச்சு கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சே வந்து இங்க வந்து ரொம்ப என்ன ரொம்ப அளவுக்கு மேல நான் வந்து தச்சு கொடுத்தாச்சு. இப்ப நான் தச்சு கொடுத்து போட்டவங்க blouse எல்லாம் பார்த்துட்டு எங்க தச்சிங்க, எப்ப யார்கிட்ட தச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்டு யாரை என்னை வந்து அவமானப்படுத்தி இப்படி கஷ்டப்படுத்தி பேசினாங்களோ அவங்களே கொண்டு வந்து blouse கொடுத்து எனக்கு இந்த blouse ஸ்டிச் பண்ணி கொடுங்க, ஆஹ் நல்லா தைக்கிறீங்க, நான் பார்த்தேன், எல்லாம் போட்டிருந்ததெல்லாம் பார்த்தேன், நல்லா தைக்கிற, அப்போ உனக்கு நீ வந்து ஆஹ் தெரியல, தெரியல அப்பயும் அப்படிதான் சொல்றாங்க, உனக்கு அப்ப தெரியல, இப்போ வந்து நீ நல்லா கத்துக்கிட்ட, அதனால வந்து நீ தச்சு கொடு. நீங்க அந்த இடத்துல இருந்திருந்தீங்கன்னா நீங்க blouse வாங்கியிருப்பீங்களா வாங்க மாட்டீங்களான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. ஆஹ் கண்டிப்பா நீங்க பிகினர்ஸா இருந்தாலும் நல்லா வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் கண்டிப்பா நீங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நீங்க வாங்குவீங்களா மாட்டீங்களான்ட்டு. ஆனா நான் வாங்கினேன். இப்ப நான் வெட்டிட்டு இருக்கேன் பாத்தீங்களா, அந்த blouse அவங்களோட blouse தான். அளவு blouse கொடுத்துருக்காங்க, அதை வச்சு நான் வெட்டிட்டு இருக்கேன். நான் ஏன் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, என்னை வந்து அசிங்கப்படுத்தினவங்களே என்னை வந்து அவங்க உனக்கு இது தைக்கவே தெரியல, என் ட்ரெஸ்ஸே வீணாக்கிட்டேன், என் ட்ரெஸ்ஸை பாழாக்கிட்டேன், ஆஹ் எதுக்கு வாங்கினேன், தைக்க தெரியாதுன்னா வாங்காம இருந்திருக்கலாம், இது என்ன துணி, இட்லி துணி மாதிரி ஆக்கி வச்சிருக்க, துணி மாதிரியா இருக்கு, ஒரு blouse மாதிரியா இருக்கு அப்படின்னு சொன்ன வார்த்தைகள் மத்தியில என்னோட ஹார்ட் ஒர்க் போட்டு, என்னோட உழைப்பை போட்டு, என்னோட ஆஹ் தனி ஆளா இருந்து நான் ஒரு ஆளா உட்காந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி எல்லா ஒர்க்கையும் நம்மளே பார்த்து இந்த அளவுக்கு டெவலப் பண்ணி நம்ம வந்து யார் வாயிலேருந்து சொன்னாங்களோ அவங்களே நீங்க நல்லா தைக்கிற அப்படின்ற வரப்ப வார்த்தை வரப்ப எவ்வளோ ஒரு மனசு வந்து ஆஹ் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். அப்படி இருக்கப்ப கண்டிப்பா அவங்க கிட்ட நம்ம ப்ரூவ் பண்ண, இது வந்து தப்பா கரெக்டான்னு தெரியல, அவங்க கிட்ட நம்ம ப்ரூவ் பண்ணணுன்றது வந்து சில பேர் நினைக்கலாம், மத்தவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும் நம்ம அவசியம் கிடையாது, நம்ம லைஃப்பை நம்ம பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஆனா பிஸ்னஸ்ன்ற வரப்ப வந்து அந்த ஹீரோ ஈகோன்றது வந்து நம்ம அவங்கள அப்படி சொல்லிட்டாங்கல்ல, நம்மள சொல்லிட்டாங்கல்ல, நம்ம அவங்க முன்னாடி நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்க தோணும். அது மாதிரிதான் எனக்கு அப்படி தோணுச்சு. அதனால தான் கஸ்டமர் கிட்ட வாங்கினேன். வாங்கி கட்டிங் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி இருந்துமே ஒரு மன நெருடல் இருந்துகிட்டே இருந்துச்சு. கட்டிங் பண்ண போல கரெக்டாக கட் பண்ணிடுவோமா, எவ்வளோ blouse கட் பண்ணி கொடுத்துருக்கேன், எவ்வளோ blouse ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்கேன். அப்பெல்லாம் வராத ஸ்டார்டிங்ல எப்படி நம்ம தைக்க கத்துக்கிட்ட புதுசுல ஒரு கஸ்டமர்கிட்ட வாங்கி ஸ்டிச் பண்ணுவோம், அந்த மாதிரி புது பய பயமும் பதட்டமும் இந்த blouse கட் பண்றப்ப எனக்கு வந்தது. ரொம்ப நாள் கழிச்சு அந்த மாதிரி எனக்கு ஃபீலிங் வந்தது, கரெக்டாக கட் பண்ணிடுவோமா ஸ்டிச் பண்ணிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போவுமே சரி, ஒரு புது கஸ்டமர் வரப்போ வந்து நம்மளால ஸ்டிச் பண்ணி கொடுத்துட முடியும் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை இருந்தாலும் ஏதோ ஒரு தப்பு வருமான்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்ப நல்லா தைச்சு கொடுத்துருவோம். அது நம்ம நம்ம மேல நம்பிக்கை இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும். ஏதோ ஒரு பர்சன்டேஜ் வந்து ஏதோ ஒரு இடத்துல கம்மியாகும் தன்னம்பிக்கை. அந்த மாதிரி இந்த blouse கட் பண்றப்ப எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு, நம்ம கரெக்டாக ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோமா, திருப்பி இவங்க கிட்ட வந்து திருப்பி நல்லா தைக்கல அப்படின்ற வார்த்தையை வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு த நம்மள என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு ரொம்பவே மனசு வந்து நெருடலோட தான் அந்த ப்ளவுஸே நான் கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதனால ரொம்ப பொறுமையாக கட் பண்ணேன். எப்பவுமே ஒரு normalblouse கட் பண்ணுறேன் அப்படின்னா, நார்மலாக blouse கட் பண்ணுறேன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள ஈஸியாக கட் பண்ணி முடிச்சிருவேன். ஆனால் இந்த blouse கட் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் எடுத்துக்கிட்டேன். பார்த்து பார்த்து பொறுமையாக நிதானமாக கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதில் உங்களுக்கு ஸ்பீட் பண்ணி காமிக்கிறதுனால கொஞ்சம் பெரிய வீடியோ வந்து சீ வேகமான கட்டுற கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப பொறுமையாக நிதானமாக கழுத்துலேருந்து ஒரு ஒரு இன்ச் பை இன்ச்சாக அளந்து, சைட் ஜாயிண்ட்ல இருந்து அளந்து எல்லாமே கரெக்டாக கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இனிமேட்டு தான் வந்து நான் ஸ்டிச் பண்ணி கஸ்டமர்கிட்ட கொடுக்கணும். கஸ்டமர் கொடுத்துட்டு என்ன ஃபீட்பேக் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன் இந்த விஷயத்த உங்ககிட்ட முக்கியமாக நான் ஷேர் பண்ணிக்கிறேன்னு நினச்சேன் அப்படின்னா வந்து இப்போ இருக்கவங்களும் சரி, நல்லா தைக்கிறவங்களும் சரி, இப்போதான் பிகினர் ஸ்டேஜில் நான் கற்றுக்கிறேன்றவங்களும் சரி, இந்த மாதிரி ஃபேஸஸ்லாம் ரொம்ப வந்து ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்திருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒர்க்குன்னு எடுத்துக்கிட்டா இந்த மாதிரி ஒர்க்குன்னு எடுத்துக்கிறப்ப வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரொம்பவே முக்கியம். ஒரு கஸ்டமரை வந்து நம்ம வந்து திருப்திப்படுத்துறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஒரு லூஸ் இருந்தால் கூட அவங்களால ஏற்றுக்க முடியல, அந்த மாதிரி கஸ்டமர்லாம் இருப்பாங்க. கரெக்டாக நான் சொன்ன அளவுல நீ பாயிண்ட் அவுட் பண்ணி எனக்கு இந்த அளவுல தான் நீ ஸ்டிச் பண்ணி கொடுக்கணுன்ற சில கஸ்டமர்ஸ்லாம் இருக்காங்க. நம்ம சொல்லுவோம், ஒரு சில துணிக்கு இழுக்கும்க்கா, ஒரு சில துணிக்கு இது வந்து இழுவை கம்மியாக இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்து ஒரு பாயிண்ட் அளவுக்கு லூஸ் இருந்துட்டா கூட எனக்கு ஹிப்பு லூஸாக இருக்கு, உனக்கு இதுக்குன்னே நம்ம திருப்பி த தனியாக எடுத்துட்டு வரணுமா அப்படின்னு. நம்ம போக போக தான் எல்லாம் கற்றுக்க முடியும், போக போக தான் எல்லாம் பழகும். இந்த மாதிரிலாம் ஸ்டார்டிங் டைம்ல வந்து எவ்வளவோ கேட்டு கேட்டு அதை நம்ம, ஆனால் நான் உண்மையிலுமே ஒன்னே ஒன்று நினச்சிக்கிட்டேன். நான் வந்து அதை வந்து அவங்க திட்டுறாங்களே, நான் அவமானப்படுத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து கஷ்டமா எடுத்துக்கல. ஒரு சைடு ஃபீலியா ஃபீலிங்கா இருக்கும். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து இன்னும் நல்லா தைக்கணும், ஆஹ் நல்லா இன்னும் நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் போடணும், நம்ம நம்ம கத்துக்கிறது எவ்வளவோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன நான் வந்து செதுக்கிக்கிட்டது தான் அதிகம், என்ன நான் வந்து திறமையை வந்து கத்துக்கிட்டது தான், வளர்த்துக்கிட்டது தான் அதிகம் உண்மையிலுமே. ஏன்னா வந்து இந்த மாதிரி அவமானங்கள்லாம் படாம இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து எதுவுமே தெரியாது. ஆஹ் நம்ம நல்லா தைக்கிறோம்டா, ஆஹ் நம்ம இன்னும் கத்துக்காம ஒரே இடத்துலயே இருந்துகிட்டே நின்றுகிட்டே இருப்போம். அது அதனால இந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை வர்றப்ப போய் நம்ம தேடுவோம். நம்ம ஒரு தெரிஞ்சவங்களோ ஒரு புக்கோ இல்லை வந்து வா யூடியூப்லேயோ ஏதோ ஒரு பிளாட்ஃபார்ம்ல வந்து நம்ம எந்த எதனால இந்த மிஸ்டேக் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்ம போய் தேட ஆரம்பிச்சிருவோம். இந்த மாதிரி தேடி தெரிஞ்சுக்கிறப்ப தான் வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை சால்வ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு வந்து தைரியமும் இருக்கும். இந்த மாதிரி நெகட்டிவாக வர கமெண்ட்ஸ்லாம் வச்சு தான் நான் இன்னும் என்னை வந்து எப்படி பூஸ்டப் பண்ணிக்கிறது, என்னென்ன எப்படி இன்னும் நான் டெவலப் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன சின்ன எந்தெந்த மிஸ்டேக் வந்துச்சோ அந்த மிஸ்டேக் போய் தேடி கற்றுக்கிறப்ப தான் வந்து அடுத்த டைம் அந்த ப்ளவுஸில் அந்த மிஸ்டேக் வராமல் இருக்கவும், அந்த எப்படி அந்த மிஸ்டேக் வந்துச்சு, எதனால் அந்த மிஸ்டேக் வந்துச்சுன்னு சொல்லி அலசி ஆராயறதுக்கும் எனக்கு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி நெகட்டிவ் தான் ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக பிகினர் ஸ்டேஜில் இருக்கவங்க வந்து இந்த மாதிரி நெகட்டிவாக வர்றதை வந்து கண்டிப்பாக வந்து இதாக ஏற்றுக்காதீங்க. என்னடா நம்மளுக்கு எதுவுமே தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்ப உங்களை டிப் டிப்ரெஷன் அந்த மாதிரி மைண்டில் ஏற்றுக்காதீங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அப்படி தான் இருக்கும். பட் இந்த மாதிரி பாசிட்டிவாக யோசிச்சு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களை மாற்றிக்கிறப்ப கண்டிப்பாக வந்து பெஸ்ட் பெஸ்ட்டான அந்த ஃபீல்டில் வந்து உங்களால் பெஸ்ட்டாக கொடுக்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு மோட்டிவேட்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு எது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி. எனக்கு அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறப்போ வந்து இன்னும் கொஞ்சம் சரி நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து டெவலப் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் எனக்கும் க்ரியேட் ஆகும். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கிற மாதிரி பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கனையும் டேப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.